Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழைப்பழத்தை வச்சு நல்லா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. மேலே இந்த மாதிரி இட்லி தட்டு வச்சுக்கலாம். இட்லி பாத்திரம் இல்லைன்னா நீங்கள் ஸ்டீமரில் கூட வேக வச்சுக்கலாம். இதில் வந்து நான் நாலு சின்ன வாழைப்பழம் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ரெண்டு எடுத்தால் கூட போதும். நல்லா இனிப்பான பழமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது உள்ளே சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். வாழைப்பழம் வந்து நல்லா வேகணும். நீங்கள் கொஞ்சம் பெரிய பழமாக எடுத்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கூட வேக வச்சுக்கோங்க. இதை அப்படியே ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை பொடுசாக இருக்கிற மாதிரி சீரக சம்பா அரிசி அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். எந்த அரிசி எடுத்தாலுமே வந்து அதுக்கேற்ற மாதிரி வறுக்கிறது கொஞ்சம் அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி டைம் கொஞ்சம் டிஃபர் ஆகும். இப்போ இந்த இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அரிசியை பேனில் சேர்த்ததும் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சாறு நிமிஷம் வறுத்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி அரிசி செவந்து வரும். ஒரு சில சமயத்தில் நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் எல்லோ கலரில் பொரி மாதிரி வரும். நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே மட்டும் இருங்க. அப்போ தான் எல்லா அரிசியுமே உங்களுக்கு ஒன்று போல் வறுபடும். இல்லைனா கீழே இருக்கிறது வந்து நல்லா வறுபட்டுரும், மேலே இருக்கிறது சரியாக வறுக்காமல் அப்படியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி எல்லாமே நல்லா வறுபட்டு செவந்திருக்கு. இதில் ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. இந்த அரிசி நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுக்கணும். நல்லா ஆறுன இந்த அரிசியை வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி ரொம்ப ஃபைன் பவுடராகவும் இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம வேக வச்ச வாழைப்பழத்தை தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு மத்து வச்சு இல்லைன்னா கை வச்சோ நல்லா இந்த பழத்தை மசிச்சுட்டு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா மசிக்க முடியுமோ மசிச்சுக்கோங்க. கை வச்சு கூட நீங்கள் தாராளமாக மசிச்சுக்கலாம். நல்லா மசிச்ச அந்த வாழைப்பழத்தில் கால் கப் அளவு நாட்டு சக்கரை, கால் கப் அளவுக்கு தேங்காய் நல்லா பொடுசாக அரைச்சது, கூடவே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த பொரி அரிசி பொடியை சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்துக்கலாம். ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ண கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். நல்லா ஒன்று போல் இனிப்பு நல்லா எல்லா பக்கமும் படணும். நல்லா கை வச்சு பிசைஞ்சிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு இந்த வாழைப்பழத்தில் இருக்கிற இந்த ஈரப்பதத்துலேயே இந்த நாட்டு சர்க்கரையோடு சேர்த்து இந்த அரிசி மாவு பிசையும் போது கரெக்டாக வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்தது, தண்ணி தேவைப்படுதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி சேர்த்துட வேண்டாம். இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சதும் கையில் கொஞ்சமாக இந்த மாதிரி பிரித்து எடுத்து நல்லா இறுக்கமாக உருட்டி எடுத்துக்கோங்க. ஊற வைக்கணும் தேவையில்லை. பிசைஞ்சதுமே அப்படியே நம்ம இதை உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா லட்டு மாதிரி உருட்டிக்கோங்க. இப்போ இதை கோட் பண்ணி எடுக்கிறதுக்காக நான் வந்து அரை கப் அளவு டெசிகேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கினதாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இல்லை வீட்டிலேயே கூட தேங்காய் மிக்சியில் அரைச்சி பேனில் போட்டு கொஞ்சம் தேங்காய் ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே தேங்காய் நல்லா கோட் பண்ணி இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பரான ஃபில்லிங்கான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.